வணக்கம் மக்களே, தமிழக வெற்றிக்கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து முக்கியமான ஒரு முடிவை வந்து அறிக்கையில் சொல்லியிருக்காரு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா, கட்சி கட்டமைப்பு பணியை வந்து விரைந்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வலியுறுத்தி இருக்கிறதா தகவல் வந்திருக்குது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக மே மாதத்துக்குள்ளே வந்து கட்சியோட கட்டமைப்பை வந்து முடிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ மாவட்டம் மற்றும் ஒன்றிய அளவில் உள்ள சார்பணி நிர்வாகிகளை நியமனம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்தியிருக்காரு. ஸோ அதே மாதிரி 3.5 லட்சம் கட்சி பொறுப்பாளர்கள் வந்து 70,000 பூத் கமிட்டி பொறுப்பாளர்களை வந்து நியமிக்க வேண்டும். ஸோ இது ரெண்டுமே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ இது அனைத்தையுமே வந்து விரைவாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியும் வலியுறுத்திருக்கிறதா தகவல் வந்திருக்குது. ஸோ மே மாதத்துக்குள்ளே அதுவும் வந்து அதை சொல்ல போனால் இன்னும் ஒரு 15 நாளுக்குள்ளே வந்து இது எல்லாத்தையுமே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பொறுப்பாளர்கள் பதவி எல்லாமே பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் நியமிக்கிறது எல்லாமே வந்து இந்த 15 நாளுக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் வந்து செயலாளர் கூட்டத்தில் வந்து பங்கேற்காட்டாலும் வந்து பொதுச் செயலாளரான ஆனந்த் அவர்களும் வந்து சொல்லி அதை வந்து வலியுறுத்தியிருக்காரு. ஸோ இந்த இதை வந்து சீக்கிரமாக முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வலியுறுத்தியிருக்காரு. ஸோ இது வந்து நல்லாவே தெரியுது, மே மாதத்துக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ தளபதியோட ஷூட்டிங் ஷெட்யூலும் கண்டிப்பாக வந்து மே மாதத்துக்குள்ளே முடியும்ங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ அவர் வந்து கம்ப்ளீட்டாக அதுக்கு ரிலேட்டடான எல்லா ஒர்க்குமே முடிச்சிடுவார்னு நினைக்கிறேன். ஸோ ஜூன் மாதம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அரசியலில் வந்து களத்தில் இறங்குவார் அப்படிங்கிற தகவலும் வந்துட்டு இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தளபதி அவர்கள் வந்து கதை கேட்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தளபதி அவர்கள் வந்து முழு நேர அரசியல்வாதியாக வந்து களத்தில் இறங்க போகிறாருங்கிற தகவலும் வந்துட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் உண்மையாக இருக்கும். ஸோ அரசியல் களத்தில் கன்ஃபார்மாக வந்து கம்ப்ளீட்டாக இறங்க போகிறாரு. ஸோ தமிழகம் முழுவதுமே வந்து சுற்றுப்பயணம் இருக்குது அப்படிங்கிறத வந்து எல்லாருமே அப்பப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் வந்து மக்களை சந்திக்கிறது தான் அவரோட முதல் நோக்கமாக இருக்கும். ஸோ அதற்கான சுற்றுப்பயணத்துக்கான முடிவும் வந்து ஜூன் மாதத்துக்குள்ளே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த தகவலும் வந்துட்டு இருக்குது. ஸோ ஜூன் மாதம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அரசியல்வாதியாக என்ன பண்ண போகிறாரு, ஏது பண்ண போகிறாரு, ஸோ என்னென்னலாம் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஷெடியூலோட ஃபுல் அண்ட் ஃபுல் பேக்காக வந்து களத்தில் இறங்க போகிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ அரசியலில் பயங்கரமான ஒரு இம்பாக்ட் கிரியேட் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தமிழக மக்கள் எல்லாருமே அதையும் காத்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்த கருத்து கணிப்புலேயே வந்து தளபதியோட வந்து அரசியல் தமிழக வெற்றி கழகம் வந்து நல்ல ஒரு வாக்கு சதவீதத்தை வந்து பெற்றிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து கண்டிப்பாக தக்க வைக்கிறதுக்காக கம்ப்ளீட்டாக வந்து மக்களிடம் சந்திப்பார். ஸோ அது இன்னும் மேலும் வந்து சில மாற்றங்களை வந்து அது வந்து நிகழ்த்தும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. தொண்டர்கள், தோழர்கள் முதல் ரசிகர்கள் முதல் மக்கள் முறை எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க தளபதியோட வருகையை. இந்த மாதிரி தளபதி அப்படியே தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.